ஹாய் நான் இலக்கியா இதுதான் என்னோட மூவி நான் ஹீரோயினா பண்ணியிருக்கிறது இந்த மூவியோட நேம் வந்து வள்ளிமலை வேலன் வந்து எங்கள் மூவியோட ஆடியோ லான்ச் அண்ட் வந்து வந்து ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அண்ட் முக்கியமாக வந்து சென்னை ஜேர்னல்ஸ் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மூவியில் வந்து ரெண்டு சாங் இருக்குது ஒரு சாங் வந்து லவ் லவ் ஓரியன்ட் சாங் இன்னொன்று வந்து அப்பாவுக்கும் பையனுக்கும் இருக்க உள்ள அந்த லவ்க்கான சாங்ஸ் இருக்குது

நிறைய நிறைய பிரபலமான ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து அஹ் இது இந்த மூவில நாங்க சூஸ் பண்ணி எடுத்து நடிக்க வச்சிருக்கோம் கண்டிப்பா வந்து எப்படி சொல்றது அஹ் அவங்க எல்லாம் வந்து மிஸ் பண்ணிடுவா அவங்க எல்லாம் வந்து மறுபடியும் திரையில பாக்குறதுக்கு வந்து மிஸ் பண்ணிருப்பீங்க இப்ப வந்து செந்தில் சார் வந்து நம்ம படத்துல வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு முத்துக்கால அப்பா வந்து மூவில என்னோட அப்பா சொந்த அப்பா மாதிரி தான் ஷூட்டிங் ஃபுல்லாவே போச்சு அவங்க கூட எல்லாம் நடிக்கும் போது அவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய ஷேர் பண்ணாங்க அது மூலியமா நானும் நிறைய நாலேஜ் வந்து கெயின் பண்ணிக்கிட்டேன் அவர் கூட நடிக்கிறப்ப ஒவ்வொரு டிப்ஸ் எனக்கு சொல்லி கொடுப்பாங்க அதே மாதிரி நான் சொல்றதையுமே அவங்க ஜாலியா கேட்டுப்பாங்க கண்டிப்பா ஆக்சுவலி ஃபார்ம் இது மூவி வந்து ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் மாதிரி தான் எல்லாருமே ஃபேமிலியாவே தான் இருந்தோம் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்ல ஸ்கிரீன்ல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் ஆஃப் ஸ்கிரீன்லயுமே ஃபேமிலியா தான் இருந்தோம் வர முடியுமா ஐயோ என்னடா சீக்கிரம் முடிஞ்சிச்சு அப்புறம் எல்லாத்துலயும் ஃபீல் பண்ணீங்களா கண்டிப்பா ஃபீல் ஆச்சு ஆக்சுவலி நாங்க ப்ராப்பரா ஒவ்வொரு மாசத்துக்கு இவ்வளவு தான் அப்படின்ட்டு போட்டது ஒரு ஃபைவ் மந்த்ஸ் போச்சுன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் ஸ்கெட் முடிஞ்சு போறப்ப வந்து அவ்வளவுதான் படம் முடிஞ்சு போச்சா அகைன் வந்து நம்ம எல்லாம் எப்போ மீட் பண்ணுவோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணோம் அந்த வெயிட் பண்ணதுக்கான பதில் தான் இந்த ஆடியோ லாச்சு மீட் ரொம்ப ஜாலியா இருந்தது நான் எல்லாரையும் கூப்பிட்டோன்னா அங்க வெளியே இருக்கவங்களா பாத்துட்டு இவங்கதான் உங்க மம்மியா இவங்கதான் உங்க மம்மியான்னு கேட்டாங்க அப்படிலாம் இல்ல எங்க எங்க அம்மா அப்பா வரல சோ இங்க வந்திருக்க எல்லாருமே நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க மம்மி தான் கூப்பிட்டேனா நான் இங்க மம்மி அப்பா நான் அப்படியே கூப்பிட்டு பழகிச்சு அதுக்குமுன்னு இருந்தே அந்த அந்த ஷூட்டிங் முடிச்ச அந்த ஃபீலிங் போய் இன்னைக்கு ஸ்கிரீன்ல பாக்க போறீங்க நம்மளோட எக்ஸ்போ இது அது எவ்வளவு எக்ஸைட்டமென்ட் அது வந்து சொல்ல வார்த்தை இல்லை ஏன்னா இதான் நான் வந்து ஹீரோயினா பண்றது என்னோட டெபியூட் மூவியா எனக்கு பயமா இருக்கு எந்த அளவுக்கு நான் பண்ணி வச்சிருக்கேன்றது எனக்கு தெரியல ஒரே எக்ஸைட்மெண்டா தான் இருக்கு அதே மாதிரி ரொம்ப பதிஷ்டமா இருக்கு மாதிரியும் நான் அவங்களெல்லாம் விட ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு அதெல்லாம் இல்ல நான் வீடியோ எடுத்து காமிச்சிப்பேன் இருக்கு நான் இப்போதைக்கு பண்ண வேண்டாம்னு அது கண்டிப்பா நடக்கும்போது நீங்களே என்ன பார்ப்பீங்க படம் வந்து சீக்கிரமாவே உங்க எல்லாருக்கும் பாக்குறதுக்கு தேட்டர்ல வந்துடும் எல்லாரும் ஃபேமிலியோட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க இந்த எங்க படத்தை வந்து நீங்க பார்த்து ப்ரமோட் பண்ண வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஸ்டேஜ்ல உட்காந்துருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி வணக்கத்துக்குரிய என்னோட உரையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் ஓகேன்னா நான் கொஞ்ச நேரம் பேசுறேன் பேசிக்கலாம் ஏன்னா இது எனக்கு கிடைத்த வந்து ஃபர்ஸ்ட் வாய்ப்பு ஸோ அதை தவறி விட்டுட்டு நான் பேசாம அங்கே போய் உட்காந்துட்டு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் எந்த பிரோஜனமே கிடையாது அதனால இந்த மேடையை வந்து நான் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறேன் நான் இலக்கியா காவிரி பாய்ந்தோடும் மண்ணில பிறந்து திருச்சி அதாவது திருச்சியில பிறந்து சென்னையில வளர்ந்து இப்போ இந்த பிரசாத் ஸ்டுடியோல என்னோட டெபியூட் மூவி அஸ் ஹீரோயினா நான் வந்து இங்க நிக்கிறேன் சொல்லிக்கிறேன் அண்ட் நீங்க எல்லாரும் கேட்கலாம் ஏன் இந்த கதை ஏன் இந்த படம் வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னு நான் சூஸ் பண்ணல ஆஹ் உங்களுக்கு எல்லாம் சொல்ல போனோம்னா நான் வந்து ஹீரோயினா ஆவேனா எனக்கு எல்லாம் ஹீரோயின் ஆகுற தகுதி இருக்கான்ற வந்து ஒரு பெரிய தாழ்வு மனப்பணமே எனக்கு இருந்துச்சு ஆனா ஒரு நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்டா நல்ல சப்போர்ட் ஆர்டிஸ்டா ஆவேன் அப்படின்றது ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு அந்த நம்பிக்கையோட தான் நான் ஒவ்வொரு சொல்றது சினிமாக்கு வந்து நான் பழசு உங்க எல்லாருக்கும் நான் புதுசு அதாவது நான் சினிமாக்கு வந்து ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு ஃபோர் இயர்ஸ்மே ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரம் கூட விடாம ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்திருக்கேன் அப்புறம் ஃப்ரேம்ல தெரிகிற மாதிரி நடிச்சிருக்கேன் அப்புறம் டைலாக் ஆர்டிஸ்டா அப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்டா சப்போர்ட் ஆர்டிஸ்டா இந்த மாதிரி தான் வளர்ந்து இப்போ நான் வந்து ஹீரோயினா வந்து நிக்கிறேன் அஹ் இதுவே வந்து என்ன எப்படி சொல்றது நான் நினைச்சு பார்க்காத ஒரு கனவு கனவுன்னு சொல்ல முடியாது நான் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னும் போது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு அண்ட் வந்து சினிமால வந்து எப்படி சொல்ற ஒவ்வொருத்தவங்க கருத்து சொன்னாங்க நானும் எனக்கு தோன்ற ஒரு கருத்தை வந்து நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம் நினைக்கிறேன் வந்து மக்கள் கிட்ட போய் சேருங்க ஆஹ் ப்ரொடியூசர் டேரக்டர்ஸ் எல்லார்கிட்டயும் நீங்க போய் சேர்க்கணும் சினிமால வந்து நிறைய பேர் வாய்ப்பை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கா அவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து எப்படி சொல்றது அவங்க போய் தேடி கேட்டாலுமே வந்து வாய்ப்புகள் வந்து கிடைக்க மாட்டேது ஏன் அப்படின்னா அவங்க இப்ப ஈஸியாக வந்து ஷார்ட்கட்டாக போயிடுறாங்க ஒரு ஷார்ட் அவங்களுக்குள்ள ஒரு குட்டி சர்க்கிளாக வச்சுட்டு அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இந்த நிலைமை வந்து கண்டிப்பாக மாறணும் ஏன்னா எவ்வளவோ திறமையான ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்க எவ்வளவோ நிறைய படம் பண்ணி இப்போ சமீபத்தில் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க அவங்க எல்லாரையும் தேடி போய் நீங்கள் வந்து அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்கணும் இப்போ ஈஸியா வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர் யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஈஸியா வாய்ப்பை எடுத்துக்கிறாங்க அவங்களுக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலாம் நான் கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை அவங்கள யார் சினிமாக்குன்னு உண்மையா உழைச்சு சினிமாக்காக யார் வந்து எஃபர்ட் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க இது வந்து அஹ் டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் நீங்க அந்த கேஸ்டிங் கால் அந்த மாதிரி எல்லாம் அந்த டீம்ஸ்க்குலாம் வந்து இது கண்டிப்பா போய் சேரணும்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி வாய்ப்பை தேடி அலைஞ்ச ஒரு பொண்ணு தான் நான் இந்த படத்துல வந்து ஹீரோயினா வளர்ந்து நிற்கிறேன் இந்த படத்துல எப்படி சொல்லணும்னா எனக்கு வந்து வில்லேஜ் கேரக்டர் நடிக்கணும்னு ரொம்ப பிடிக்கும் நம்ம விட ஒரு வில்லேஜ் ஒரு கெட்டப்ல ஒரு மண் வாசனையோட கலந்த ஒரு லுக்கில் லுக்ல அந்த ஒரு அந்த மண்ணோட மண்ணா கலந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளே மாத்திட்டு அந்த கதாபாத்திரத்திலேயே நடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி அமைஞ்சதுதான் இந்த வள்ளிமலை வேலன் இந்த வாய்ப்பு வந்து எனக்கு நான் டோர்னமெண்ட்ல இருந்தப்போ பூனையில இருந்தப்போ எனக்கு கால் வந்தது மணி சார் அவங்க தான் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி உன்னோட ஃபோட்டோஸ் அனுப்புமா ஆஃப் சாரியில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அனுப்பணும் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நானும் மறந்துட்டேன் திருப்பி வந்து கால் பண்ணுறேன்னு பண்ணலை அதுக்கப்புறம் திடீர்னு கால் பண்ணி உடனே சென்னைக்கு வர சொல்லி சென்னைக்கு வந்து நான் ஆஃபீஸில் வந்து சாரை பார்த்துட்டு பார்த்தோன்னே அவங்க ஓகே பண்ணிட்டாங்க என்னோட குறையை வந்து நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் அந்த குறையினால வந்து எனக்கு நிறைய வாய்ப்பு வந்து தட்டி கழிச்சு போனது நான் ரொம்ப குட்டியாக இருக்கேன்னு சொல்லி ஷார்ட்டாக இருக்கேன் அப்படி உனக்கு திறமையெல்லாம் இருக்குமா ஆனால் நீ ஷார்ட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிஜெக்ஷன் எனக்கு வந்திருக்கு ஆனால் டேரக்டர் சார் வந்து அந்த குறையெல்லாம் பார்க்காம உண்மையான திறமைக்கு வந்து மதிப்பு கொடுத்தனால தான் நான் இந்த படத்துல வந்து இப்போ இங்கே ஹீரோயினா நிற்கிறேன்றத வந்து நான் இங்க சொல்லிக்க விரும்புகிறேன் டீமை பத்தி சொல்லணும் அப்படின்னா டேரக்டர் சார் வந்து ரொம்ப எளிமையா இருப்பாரு அவரை பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர் கூட போட மாட்டாங்க எல்லாரும் அதை தான் சொன்னாங்க நான் சொல்லணும்னு நினச்ச பாயிண்ட்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க சார் வந்து ஸ்லிப்பர் பண்ணுவார் ரொம்ப எளிமையாக கல் மண் வெயில் மலை எதுவும் பார்க்காம ஷூட்டிங் ஸ்பாட்ல அவ்வளோ எளிமையாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி ரொம்ப அருமையாக வந்து கதைக்கு வந்து எங்களை எல்லோரையும் நடிக்க வச்சுருக்காரு அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க அவங்க எல்லாருக்கும் இந்த இடத்துல வந்து நான் தேங்க்யூ சொல்லிக்கிறேன் அப்புறம் கேமரா டீம் மணி சார் வந்து ரொம்ப எபிசோட் அவங்க அவரே அவர் கூட இருந்த ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப திறமையானவங்க ஒவ்வொரு ப்ராஜெக்ட்ல எல்லாம் ஒவ்வொரு ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூவே ரொம்ப நேரம் வந்து வள வள வளன்னு இழுக்கும் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது கரெக்டா வந்து ப்ராப்பராக ஸ்கெட்யூல் போகுது அப்படின்னா கேமரா வந்து அதே மாதிரி கரெக்டா வச்சுட்டு கரெக்டான டைமுக்கு எடுப்பாங்க அந்த மாதிரி ரொம்ப ஸ்கில்ஃபுல்லா இருந்தவங்க அப்புறம் மேனேஜர் சார் அவங்களுக்கும் வந்து இந்த நான் வாழ்த்துக்கள் நன்றி சொல்லிக்கிறேன் என் கூட நடிச்சக்கோ அட்லீஸ்ட் எல்லாருமே வந்து நாங்க ஒரு தான் வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ஜாய் பண்ணோம் ஷூட்டிங் அந்த திரையில மட்டும் கிடையாது நான் சகஜமாவே பழகி அந்த மாதிரி தான் இருந்தோம் திரையில எப்படி வந்து ஃபேமிலியாக இருந்தோம் அதே மாதிரி தான் ஆஃப் ஸ்கிரீன்ல இருந்தோம்னு நினைக்கிறேன் எல்லாரையும் அம்மா அண்ணா அப்பா அந்த மாதிரி தான் கூப்பிட்டு பழகினேன் அப்புறம் இப்போ வந்து முக்கியமாக எங்கள் ப்ரொடியூசர் ஹீரோ சாருக்கு வந்து நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்ல விரும்பிக்கிறேன் அவரை பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது அவரை மாதிரி ஒரு இந்த காலத்தில் இப்படி ஒரு நல்ல உணவு கொண்ட மனிதர் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஹீரோ சார் தான் நாகரத்தினம் சார் தான் வந்து நான் சொல்லணும் ஏன்னா இந்த காலத்துலயும் வந்து எனக்கு வந்து படத்துல பாக்குற மாதிரி இருந்துச்சு அவரை கார்ல கூட்டி போயிட்டு இருப்பாரு ஊர் மக்கள்லாம் பார்த்து ஏஞ்சு வணக்கம் சொல்லுவாங்க அவரை பார்த்து வாங்க இதெல்லாம் வந்து நான் தான் பார்த்திருக்கேன் படத்துல வந்து சொல்லி பண்ண வச்சிருப்பாங்க இங்க வந்து அவர் பண்ண செயல்களால வந்து அவங்க பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு தலைவனுக்கு வந்து ஒரு மக்கள் கொடுக்குற மரியாதை வந்து ஒன்னு வந்து பயத்தினால இருக்கும் இன்னொன்று வந்து மரியாதைனால பாசத்துனால இருக்கும் அவங்க கொடுத்தது வந்து மரியாதைலையும் பாசத்துனாலையும் வந்து நினைக்கிறேன் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் ஊர் மக்களுக்கு அவர் செஞ்சிருக்காரு அவர் கூட நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவர் கதையில இந்த டீ திறமையான டீம் கூட நான் ஒர்க் பண்ணதுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன் அப்புறம் என்னோட காஸ்டியூம் திடீர்னு காஸ்டியூம் இல்ல பத்தல அப்படின்னா டக்குனு பக்கத்துல போய் கடையில வாங்கிட்டு ஏதாவது ஒரு வீட்டுல வந்து டைலர் மிஷின் இருக்கான்னு கேட்டு அங்கே எனக்கு டக்குன்னு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாரு அப்புறம் என்னோட மேக்கப் நம்ம ஹேர் நம்ம எல்லாருமே பர்ஃபெக்ட் டைமில் பர்ஃபெக்டாக எல்லாமே கரெக்டாக பண்ணிடுவாங்க அப்புறம் ஃபுட்டு கொடுத்த ப்ரொடக்ஷன் நான் இந்த இடத்துல யாருக்கு நன்றி சொல்லணுன்றதை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல நான் சொல்கிறேன் ஏதாவது யாருக்காவது நன்றி சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா வந்து அறியாமல் செய்த தவறாக நினைச்சு வந்து மன்னிச்சிக்கோங்க ஓ ஓவராலாம் அந்த டீமுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்போ முக்கியமான ஒரு விஷயம் அந்த ஊர் மக்கள் அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன் இருக்கீங்க நீங்க போய் அவங்கவுங்க பக்கத்து வீட்டுல போய் சொல்லுங்க அந்த ஹீரோயினா நடிச்ச பொண்ணு வந்து அவங்க எல்லாருக்கும் நன்றி சொன்னா அப்படின்ட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க ரொம்ப பாசமா அவங்க பண்ண கோஆப்ரேஷன்னால அவங்க பண்ண ஒத்துழைப்புனாலதான் அந்த படம் வந்து ரொம்ப அருமையா எடுக்கப்பட்டுச்சு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க ரொம்ப பாசமா இருந்தாங்க சார் உங்க ஊரு மக்கள் எல்லாருமே ரொம்ப பாசமா இருந்தாங்க வேறு என்ன சொன்னோம் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இதுவே நீங்கள் கைத்தட்ட அதுக்கு என்ன நான் படத்தை பற்றி சொல்லலை எங்கள் எங்கள் படத்தை பற்றி நான் சொல்லி ஆகணும் எங்கள் படத்தில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா எங்கள் படத்தில் வர பிளேசஸ் அதாவது இடங்களுக்காகவே மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து படத்தை பார்க்கணும்னு தோணும் அந்தளவுக்கு ரசனை வாய்ந்த இடமா இருக்கும் இது ரொம்ப ரசனை வாய்ந்த இடம் அது ஸோ அதனால இந்த படத்துல வர பாடல்கள் படம் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் கண்டிப்பா வந்து இத வந்து நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போகணும் பெரிய படங்கள் எப்படி வந்து மக்கள் பார்த்து நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி சின்ன படங்களையும் மக்கள் பார்த்து சொல்லட்டும் அது நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்றத அதை வந்து நம்மளா முன்னாடியே வந்து சொல்லணுன்ற அவசியம் இருக்காது அவசியமும் அவசியமும் இருக்கக்கூடாது ஸோ வந்து படம் வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேரு நீங்கள் வந்து சேர்க்கணும் அதுக்கு வந்து மீடியாஸ் எல்லாமே நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக நான் இந்த இடத்துல வந்து என்னோடய அம்மா அப்பாவுக்கு வந்து தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக வந்திருக்காங்க யூ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சினிமா வந்து எனக்கு வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸை கொடுத்துருக்கு இந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூடி உரை தருகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வாழ்த்துக்கள் படத்துடைய